அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. முக்கண்ணனின் அருள் வடிவாய் அம்முக்கண்ணனாகவே வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே, முப்பெரும் நந்திகளாக யாம் நந்தி தேவன் உம்மை வாழ்த்த அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். ஆனந்த கூத்தாடி வந்து நிற்கின்றோம். அதிசய நூலாய் அற்புத நூலாய் யுகமதை மாற்றுகின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நாடிதனில் யாம் ஜீவனாய் வந்து கலந்திருக்கின்றோம் என்ற நிலைதனை உணர்த்தி உம்மை வாழ்த்துகின்றோம். மும்மு மும்மூர்த்திகளின் அருள் வடிவாய் நீர் இன்று ஓர் அவதாரம் பூண்டிருக்கின்றீர். அந்நிலையின் பெருநிலை பெருமகா இறைநிலையே இன்று மனித உருவு கொண்டு வந்திருக்கின்ற அந்நிலை அந்நிலையை இவ்வு உலகமதில் மாந்தர்கள் காண்பது மிக அரிய அரிய நிலையாக இருந்த பொழுதும் அதையெல்லாம் இன்று எளிய நிலைகளாக எளிய நடையில் உரைக்கின்ற அருள் நூல்களை வைத்து எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்தி. முப்பெரும் நந்திகள் மும்மூர்த்தியினுடைய அருள் வடிவாக இருக்கின்ற உம்முடைய சீடர்களுக்கு அருள் காவல் இட்டிருக்கின்றோம். அவர்கள் முன்பாக நந்தி கணங்களெல்லாம் சென்று கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு முக்காலத்தில் வருகின்ற நிலையையெல்லாம் உணர்ந்து அவர்களை உயர்நிலை கொண்டவர்களாக உயர்த்தவும் இகலோக நிலைதனில் இக்கலியுகமதில் நல் இறை மாந்தர்களாக வலம் வருகின்ற அருள் காப்பினையும் இட்டு வலமர வைத்தவனே சிவனுக்கு பின்பு நந்தியவன் உண்மையாக காவல் இருந்தது உம்முடைய சீடர்களுக்காக. ஏனென்றால் இன்று ஒவ்வொரு சீடனையும் சிவமாக மாற்றுகின்ற அருள் பணிதனை இன்று சிவமாகவே நீர் ஆற்றி கொண்டிருக்கின்ற நிலையினால் அவ் அருள் பாதுகாப்பு அரணினை இட்டு எங்களை வலம் வர வைத்தவனே உம்மை வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு நிலையும் என் நிலையை கொண்டு தீர்மானிக்கப்படுகின்றன. அவரவர்களுடைய என்ன நிலையை கொண்டு தீர்மானிக்கப்படுகின்றன என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். எண்ணமது உயர்வாக இருப்பின் அவர்களுடைய விளைவும் உயர்வாக இருக்கும். அந்நிலை எந்நிலை என்றால் ஒவ்வொருவரும் யுகமாற்ற நிலைதனை மேற்கொள்வார்களாயின் அந்நிலை நோக்கிய எண்ணத்தை செலுத்துவார்களாயின் அதுவே அவர்களுடைய உயர்நிலை எண்ணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்களுடைய மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் சங்காரமது அவர்கள் அறியா நிலைதனில் அவர்களுக்குள் இருக்கின்ற சூர சங்கார வேலது சங்கரித்து நிற்கும். பின்பு அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் சங்கமித்து நிற்கும் என்ற அதி உயர் உன்னத நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, எவரும் எதனை கண்டும் குழப்பமும் கொள்ள வேண்டாம், அச்சமும் கொள்ள வேண்டாம், மனமும் தளர வேண்டாம். ஆதி இறைநூல் ஒவ்வொருவருக்குள்ளும் அற்புதமாக விருட்சமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்நிலையெல்லாம் வெளிப்படும் காலங்கள் விரைந்து வந்து கொண்டிருக்கின்றன. ஆங்காங்கு நூல்கள் அமர்ந்து எட்டு திக்கும் உரைக்கும். எட்டு திக்கில் இதுவரை இருக்கின்ற களி அது பதறுகின்றவாறு உரைக்கும். உரைக்கின்ற நிலைதனில் அனைத்து களி மாந்தனும் எவரெல்லாம் உண்மையான உயர் இறைநிலை கொண்டு தம் கணத்தை அதிகரித்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை தவிர மற்ற அனைவரும் வெறும் பதர்களாக பறந்து விடுவார்கள். ஏனென்றால் யுகம் அது மாறிவிட்டது. இவ்யுகத்தில் அவர்களுக்கு அனுமதி இல்லை. இருந்த பொழுதும் அவர்களுக்கு ஒரு கணங்கள் ஒவ்வொரு கணமாக ஒரு சிறிய கால அளவிதனில் அவர்களுக்கு அனுமதி கொடுத்து இவ்யுகத்தில் மாறிவிடுங்கள் என்ற ஒரு சிறு நிலைதனை எடுத்துரைக்க ஏடினை வைத்து உரைத்து கொண்டிருக்கின்றோம். மாறியவர்கள் மாளாது சிவசபையில் மண்டியிட்டு வணங்கியிருப்பார்கள். அதனை எதிர்த்து நிற்பவர், அதனை ஏற்காது இருப்பவர், யுகமது மாற யுகத்திற்காக தம்மை மாற்றிக்கொள்ள ஒன்னா நிலைதனில் இருப்பவர்கள் மறித்து நிற்பார்கள் என்ற சூட்சம நிலைதனை இன்று எடுத்துரைக்க வைத்தவனே அது விரைவாக நடக்கப் போகின்றது என்ற நிலைதனை எடுத்து ஆனந்தமாக உரைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைந்து நந்திதேவன் அமர்ந்திருக்கின்றோம். உம்மை வாழ்த்ததான் வந்தோம். அபரிவித ஆற்றலோடு எட்டு திக்கும் கண்டிருந்தோம். எத்தனை நூல்கள் அமர்ந்திருக்கும் என்று என்ன ஒன்னா அளவிற்கு எங்கு பார்த்தாலும் நூல்தான் இருக்கின்றது என்ற அளவிற்கு ஆற்றல் மிகுந்த ஆதி இறை சூட்சம நூலினை ஒரு பேழையில் வைத்து முழுவதுமாக ஒவ்வொரு சீடர்களுக்கும் பகிர்ந்து கொண்டிருப்பவனே, அப்பேழையின் ஒரு இயல்பு நிலை வடிவம்தான் சிவசூட்சம நிலைதனையெல்லாம் ஒரு நிலைக்குள் அடைத்து வைத்திருக்கின்ற அச்சிவ பேழை என்று யாம் உரைக்கின்றோம். அப்பேழை வடிவில்தான் இன்று ஒவ்வொரு சீடர்களுக்குள்ளும் நூலினை கொடுக்க போகின்றோம். அந்நிலை பேழைக்குள் என்னவெல்லாம் இருக்கும், உண்மையான அவ்வியல்பு நிலை பேழைக்குள் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அதுவும் இருக்கும். அதற்குள் அடக்க ஒண்ணா நிலைதனில் அடங்கி இருக்கின்ற தேவ சித்த கணங்களினுடைய ஆற்றல் எல்லாம் ஒவ்வொரு மானிட சரீரத்திற்குள்ளும் அமர்ந்திருக்கும் என்ற அளவிற்கு உயர்நிலை சிவப்பேழையாக ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அருள் பேழைதனை ஒவ்வொருவருக்குள்ளும் பகிர காத்து கொண்டு இருப்பவனே அகமகிழ்வோடு இன்று அதனை கத்தி உரைத்து உம்மை வாழ்த்துகின்றோம். கண்டோம் சித்தனே கண்டோம், நீர் உரைக்கின்ற உரைகள் சிவ உரைகளாக இருந்த பொழுதும் இம்மானிட உலகிற்கு ஏற்ற இயல்பு நிலை உரையாக வருவதினால் களிமாந்தர்கள் அதனை ஏற்க தயங்குகின்ற நிலைதனை கண்டோம். அது உயர்ஞான நிலையாக இருந்த பொழுதும் இதைதானே ஆங்காங்கு அமர்ந்து கொண்டு உரைத்து கொண்டிருக்கின்றார்கள், இங்கு என்ன வித்தியாசமாக இருக்கின்றது என்று கேட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆங்காங்கு கேட்கலாம் உயர்ஞான நடைகளை இதனை விட செந்தமிழில் அடிபெறலாது வருகின்ற உயர் நிலை கொண்ட பண்வடிவில் வருகின்ற உரைகளையெல்லாம் கேட்கலாம். ஆக்ரோஷ உக்கிர நிலைதனில் வருகின்ற உரைகளை கேட்கலாம். ஆனால் கேட்டது சிந்தைக்குள் அரை நொடி கூட நிலைக்காது, அகன்றுவிடும். ஆனால் இங்கு உரைக்கின்ற உரை இயல்பு நரை இயல்பு நடை உரையாக இருந்த பொழுதும் ஒவ்வொரு சிந்தையிலும் எக்காலத்திலும் நீங்காது தைத்திருக்கும் என்ற ஒரு அதி உன்னத உயர் சீச்சம நிலை கொண்ட சூட்சம நிலை கொண்ட தவநிலை ஆற்றலினால் வருகின்ற வார்த்தை என்று யாம் உரைக்கின்றோம். அதெல்லாம் கற்றதை உள்ளுக்குள் வைத்து மனனம் செய்து வருகின்ற வார்த்தைகள். இதெல்லாம் மனம் அறியாது உள்ளுக்குள் மனதை மாள வைத்த நிலையினால் வெளிவருகின்ற வார்த்தைகள் என்ற நிலைதனை உம்முடைய இயல்பு நிலை இயல்பு நடை உரையிலிருந்து இக்கால கலியுக மாந்தர்கள் ஏற்றுக்கொள்கின்ற வண்ணம் ஒரு ஆற்றல் அவ்வுரைகளில் அமர்ந்திருக்கின்றது. அவ்வுரைகளை கேட்பவர் யாவரும் உயர்நிலை கொண்டவர்களாக உயர்ந்து வருகின்ற நிலையையும் கண்டிருக்கின்றோம். கேட்க ஒண்ணாது கலியது அவர்களை ஆட்டி படைக்கின்ற நிலையையும் கண்டிருக்கின்றோம். இவ்விரு நிலையும் ஒரு நிலையாக மாறி நின்று அனைவரும் புண்ணிய ஆத்மாக்களாக அவரவர் செய்த தவ புண்ணிய ஆற்றலின் பாலும் அவர்கள் செய்த தர்மத்தின் பாலும் வந்து சிவசபையில் உயர் புண்ணிய ஆன்மாக்களாக அமர பதவி பெறுபவர்களாகவும் ஆதி இறைநூலை தாங்குபவர்களாகவும் அமரப்போகின்ற நிலைதனை கண்டோம் நந்தி என்று உம்மை வாழ்த்து நிலைதனில் அதை எடுத்துரைத்து உம்மை வாழ்த்த வைத்தவனே, அந்நிலைக்கு உம்மை வாழ்த்தி அகமகிழ்ந்து நிற்கின்றோம் நந்தி தேவன். என் நிலை கொண்டு என் நிலை கொண்டு என்ன நிலைகளை மாற்ற வேண்டும் என்றால், உன் நிலையை உள்ளுக்குள் ஏற்று நிற்கின்ற பொழுது தன்னிலை மாறியிருக்கும், அது இத்தரணிதனை மாற்றுகின்ற நிலையாக மாறியிருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே வாழ்த்துகின்றோம். அந்நிலையை இயல்பாக உரைக்கவிருந்தால் உரைக்கின்றோம் நந்திதேவன் எளிமையாக. ஒவ்வொருவனும் தன் நிலையை மாற்ற வேண்டும். அது இயல்பு நிலையில் இகலோக நிலையில் உயர் நிலைகளாக இருக்கலாம், அல்லது தம்முடைய ஆன்ம ஈக நிலைதனில் உயர் நிலைகளாக இருக்கலாம், இகலோக நிலையோடு இணைந்த தவவாழ்வு நிலையாக இருக்கலாம். இவை அனைத்தையும் உயர்நிலைகளாக வெவ்வேறு நிலைகளில் ஒருவன் அடைய வேண்டும் என்று நினைத்தால் அதற்கெல்லாம் ஒரு நிலைதான். உன்னுடைய யுகமாற்ற நிலைதனை ஒருவன் தம்முடைய எண்ணத்தில் பதிய வைத்து விட்டால் அவன் எக்காலமானாலும் எத்தனை காலங்கள் அவன் தவம் செய்தாலும் கிட்டாத அருஞான நிலையாக ஆதி இறை நூலை நீர் அவர்களுக்கு பகிர்வீர். பகிர்வதின் மூலமாக அவர்களுடைய உயர் எண்ண நிலைகளெல்லாம் இகலோக நிலையோடு இணைந்த ஆன்மீக தவநிலை பயண நிலை எண்ணங்களெல்லாம் மிக எளிதாக ஈடேறிவிடும் என்ற நிலைக்கு அவர்களுக்கு தேவை யுகமாற்ற எண்ணம். அது சித்தனோடு இணைந்து செய்கின்ற அவ்வெண்ணம் அவ்வெண்ணம் அவர்களுக்குள் துளிர் விடுமாயின் ஆதி இறைநூல் அற்புதமாய் அவர்களுக்குள் துளிர்விடும். இதுபோல் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். வேல் பகிர்வு நிலைக்காக அணிந்த மாலையின் ஆற்றலினை இன்று இக்களிமாந்தர்கள் உணராது அமர்ந்திருக்கின்றார்கள். ஏதோ அனைத்து தலங்களிலும் அணிவிக்கின்ற மாலைதானே, இதில் என்ன சிறப்பென்று ஆராயாது இதனை அலட்சியமாக எண்ணிக்கொண்டிருக்க, இதன் ஆற்றல் என்னவென்றால் பிரபஞ்சத்தையே அவர்கள் அணிந்திருக்கின்ற ஒரு மாலையால் படைத்துவிட முடியும் என்ற பேராற்றல் சு சுமந்த அருள் வேலை உள்ளுக்குள் வைத்து அமர வைத்து ஒவ்வொருவருக்கும் அருள் மாலையாக இட்டிருக்கின்றீர். அதனை சூட்சமமாகவே இட்டவர்களுக்கும் அவ்வாற்றல் என்றால் இயல்பு நிலையில் இட்டவர்களுக்கு எத்தனை ஆற்றல் இருக்கும்? எனவே இம்மாலையின் ஆற்றல் என்ன ஒன்னா அளவிற்கு இருக்கும் என்று யாம் உரைத்து அதை இந்நந்தியாலும் முழுமையாக எடுத்துரைக்க முடியாத அளவிற்கு ஆற்றல் அவர்களுடைய சிரசில் அணிந்திருக்கின்ற மாலையில் அமர்ந்திருக்கின்றது. அது பல்வேறு நிலை கொண்ட ஆற்றல் மிகுந்த பிரபஞ்ச மாலையாக அமர்ந்திருக்கின்றது. பிரபஞ்சத்தில் இருக்கின்ற பல்வேறு தேவ சித்தகணங்களை ஆகர்ஷணம் செய்கின்ற ஆகர்ஷண மாலையாகவும், தம்முடைய எதிரிகளையும் வசியம் செய்து மண்டியிட வைக்கின்ற வசீகர மாலையாகவும், உயர்நிலை கொண்ட தீ நிலைகளையெல்லாம் வேறறுத்து அதனை சங்காரம் செய்கின்ற மரணம் அதை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அருள்நிலை மாலை. அது அணிந்தவருக்கு ஒன்றுமாகாது. அணிந்தவருக்கு இன்னல் இடையூறு ஏற்படுத்துகின்ற களி மாந்தர்களை மரணிக்க செய்யக்கூடிய மரண நிலை கொண்ட ஒரு மாலையாகவும் இது அமர்ந்திருக்கின்றது. அதுபோல் அஷ்டமா சித்துக்களை ஆடக்கூடிய அனைத்து நிலை கொண்ட மாலைகளாகவும் இது மாறி இருக்கின்றது. எம் மாலையை ஒருவன் எம் முருகன் உரைத்தது போல் பஞ்சபூத நிலைகளினால் அழியா நிலை வரும் வரை அணிந்திருப்பவர்களுக்கு எக்காலத்திலும் அழியா நிலை கொண்ட அருள்நிலை ஒரு சூட்சம தவநிலை ஆற்றலினால் கிடைக்கின்ற நிலை அது இயல்பாக கிடைத்துவிடும். அதற்கு தேவையெல்லாம் உம்முடைய எண்ணம் இவர்கள் எண்ணமாக மாறி இருக்கின்ற பொழுது மாலையின் அருள் வடிவாக இருக்கின்ற முழு ஆற்றலும் அவர்களுக்குள் கிரகிக்கப்பட்டு அந்நிலை கொண்ட வரங்களை பெற்றவர்களாக மாறி நிற்பார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற நந்தி தேவன் உம்மை வாழ்த்துகின்றோம்.
எனவே இம்மாலையை அணிந்திருப்பவர்கள் யாவரும் உயர்நிலை கொண்டவர்களே என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்து, ஒவ்வொருவரும் இயல்பாக அணியவில்லை, ஒவ்வொருவரும் இறையாக அமி அணிந்திருக்கின்றீர். அவை யாவும் உங்களுடைய இகலோக நிலைதனை உயர்த்துவதாகவும் இறை நிலையில் உங்களை உயர்த்துவதாகவும் நான் என்ற நிலைதனை அகற்றுவதாகவும் அனைத்து பற்றுகளையும் விடுவதாகவும் உயர்நிலைக்கு தேவையான காமலோப மத மாச்சரிய அகங்கார நிலைகளையெல்லாம் வேறறுக்கின்ற உயர்நிலை கொண்ட ஆன்மீக நிலையில் உயர்நிலையை தருவதற்கு தேவையான சூட்சம பிரபஞ்ச ஆற்றலை உள்ளுக்குள் கிரகித்து ஒருவனுக்கு மன அமைதியும் மன சாந்தியும் உயர்நிலை கொண்ட தவ வாழ்வினை வாழ்வதற்கு தேவையான முதல் நிலை தவ ஆற்றலை கொடுக்கின்றது உம்முடைய அவ் அருள் மாலை என்று யாம் உரைத்து, நந்திதேவன் இம்மாலையின் சிறப்புகள் இன்னும் என்ன ஒன்னா அளவிற்கு இருக்கின்றன. அதிலும் இவ்வருடம் அணிந்த மாலை இருக்கின்றதே அதற்கு அதீத சிறப்பென்று யாம் உரைத்து, பல்வேறு நிலைகளில் இதனுடைய பரிமாண ஆற்றலது மிளிர்ந்து ஓங்கி வளர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவருடைய சிரசிலும் உயர்நிலை கொண்ட ஆதி இறை நூலின் அற்புத ஜோதி வடிவது உள்ளுக்குள் பிரகாசிக்க தொடங்கி கொண்டிருக்கின்றது. அந்நிலையை அவர்கள் தக்க வைத்து கொள்ள அவர்கள் இந்நிலையில் என் சரணாகதி கொண்டிருக்கின்றார்களோ அந்நிலையிலே இருந்தார்கள் கூட அதுபோதும் எங்களுக்கு அவ்வாதி இறை சிறு ஜோதியை சிவசூட்சம பெரும் ஜோதியாக மாற்ற சிறிது நேரம் போதும் எங்களுக்கு என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே அற்புதமாக நந்தி தேவனை அதிகாலை வேளைதனில் ஈசனின் அருள் நாள் நாள்தனிலே மதியில்லா நாள்தனில் அனைவருக்கும் மதி கொடுக்க நல் உயர் ஆசிகளை எடுத்துரைக்க வைத்தவனே பிறைமதி சூடியவனாக இருக்கின்ற உம்முடைய திருப்பாதத்தை வணங்கி யாம் நந்திதேவன் அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு உலகானந்தம் கொண்டு அகங்காரத்தை விடுத்து அமர்ந்து உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் நந்திதேவன். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.